Welcome to five minute videos. இந்த வீடியோல இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் போலாண்டை சேர்ந்த வீரர்களுக்கு உதவிகரமாக இருந்த wojtekன்ற ஒரு கரடியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இரண்டாம் உலகப் போர் பல லட்சம் மக்களோட உயிர் போக காரணமா அமைஞ்ச ஒரு நிகழ்வு. இந்த இரண்டாம் உலகப் போர் சமயத்துல எவ்வளவோ வினோதமான விஷயங்கள் நடந்துச்சு. உதாரணமா இந்த போர்ல தான் கடைசியா குதிரைப்படை பயன்படுத்தப்பட்டுச்சான். கடைசியா கத்திய வச்சு சண்டை போட்ட ஒரு போரும் இதுதான். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் ஒண்ணுதான் wojtekன்னு அழைக்கப்படுற இந்த கரடியோடதும். இந்த கரடியோட ஸ்டோரி ஆரம்பிக்கிற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அப்போ ஜெர்மன் ஆர்மி போலாண்ட அதனோட கைவசம் வச்சிருந்தாங்க. சோவியத் யூனியன் ஜெர்மன் ஆர்மியை எதிர்த்து போலாண்ட ரீக்ளைம் பண்ணாங்க. அப்போ போலாண்டை சேர்ந்த நான்கு லட்சம் வீரர்கள் சோவியத் யூனியனால போர்க்கைதிகளாக்கப்பட்டாங்க. இப்படியே ஒரு மூணு வருஷம் போயிடுது. அப்பதான் நாசி படை அவங்களோட கவனத்தை சோவியத் யூனியன் பக்கம் திருப்ப ஆரம்பிச்சாங்க. இதை உணர்ந்த ரஷ்யா போர்க்கைதிகளா இருந்த பாலிஷ் வீரர்களை விடுதலை பண்ணி தங்களோட சைட்ல போர் புரிய வச்சாங்க. அந்த சமயத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவோட ஆணைப்படி அந்த சோல்ஜர்ஸ் சைபீரியால இருந்து ஈரானுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சின்ன பையன் சாக்கு மூட்டைக்குள்ள ஒரு கரடி குட்டியை வச்சிருந்திருக்கான். விசாரிச்சப்போ அந்த கரடியோட அம்மாவை ஹண்டர்ஸ் கொன்னுட்டதால அந்த கரடியை நான் தூக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். இதை கேட்டதுக்கு பின்னாடி அந்த கரடி குட்டியை வீரர்களோடு போன சிவிலியன் ஒருத்தர் வாங்கி இருக்காரு. ஒரு மூணு மாசம் கழிச்சு அந்த கரடியை செகண்ட் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி, இதுதான் பின்னால இருபத்தி இரண்டாவது டிரான்ஸ்போர்ட் கம்பெனியா அழைக்கப்பட்டுச்சு, அதுக்கு டொனேட் பண்ணிடுறாரு. அங்கதான் இந்த கரடி குட்டிக்கு wojtekன்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. Wojtekன்ற பெயருக்கான அர்த்தம் ஹாப்பி சோல்ஜர். அப்ப இருந்து wojtekஐ பாலிஷ் வீரர்கள் ரொம்பவே கவனமா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. Wojtekஐ பாத்துக்கிறதுக்காகவே டிமிட்டிர் சாவ்லிகோ ஹென்ரிக்னு ரெண்டு சோல்ஜர்ஸை நியமிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லயே wojtek எல்லார் கூடயும் ரொம்ப நல்லாவே பழக ஆரம்பிச்சுட்டானா. சோல்ஜர்ஸ் இதை ஒரு மேஸ்கோட்டாவும் பார்த்து வந்திருக்காங்க. மேஸ்கோட்னா என்னன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மனிதனையோ விலங்கையோ இல்ல ஒரு பொருளையோ தான் மேஸ்கோட்னு குறிப்பிடுவாங்க. Wojtekகையும் அந்த வீரர்கள் மேஸ்கோட்டா தான் பார்த்து வந்தாங்களாம். Wojtekஐ பார்த்துக்கிட்ட யூனிட்லன்னு மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த யூனிட்லையும் இந்த கரடியை தங்களோட மாஸ்கோட்டா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். போர்ல ஈடுபடாத சமயத்துல அந்த யூனிட்ல இருந்த சோல்ஜர்ஸ்க்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்னா இந்த wojtek தான்ற நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல வீரர்கள் சும்மா இருக்கும்போது இது கூட மல்யுத்தம் எல்லாம் கூட செஞ்சிருக்காங்களாம். போர்க்களத்துக்கு கொண்டு வரப்பட்ட மேஸ்கோட்ல இது மட்டும் தான் கரடின்றதால இதோட பாப்புலாரிட்டி ரொம்பவே அதிகமாயிருக்கு. இப்படி போயிட்டு இருந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பாலிஷ் வீரர்கள் இத்தாலியில் இருந்த பிரிட்டிஷ் வீரர்களோட சேர்ந்து சண்டை போடணும்னு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அப்போ இருந்த கட்டுப்பாட்டின்படி போர் வீரர்களுக்காக பயன்படுத்தப்பட்ட கப்பல்ல பெட் அனிமல்ஸ், மேஸ்கோட்னு எதையுமே கொண்டு போகக்கூடாது. இதனால wojtekஐ எப்படி கூட்டிட்டு போறதுன்னு யோசிச்சப்பதான் wojtekஐ ஒரு சோல்ஜராவே ஆர்மியில பதிவு பண்ணாங்க. சோல்ஜரா பதிவு செய்யப்பட்டதுக்கு பின்னாடி கப்பல்ல பயணம் செய்ய அனுமதிக்கப்பட்ட wojtekக்கு இரண்டு வீரர்களுக்கு கொடுக்கப்படுற அளவுக்கான ரேஷன் கொடுக்கப்பட்டுச்சாம். இத்தாலிக்கு போனதுக்கு அப்புறமும் wojtekக்கு எந்த விதமான குறைபாடும் வராதபடி பார்த்துட்டு இருக்காங்க பாலிஷ் வீரர்கள். Wojtek சம்பந்தமா சொல்லப்படுற தகவலின்படி பேட்டில் ஆஃப் மாண்டே காசினோ இத ரோம் நகரை மீட்பதற்காக நடந்த மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்றாங்க. இந்த பேட்டில் Wojtekக்கும் உதவி செய்ததா குறிப்புகள் இருக்கு.
மோன்டே காசினோ பேட்டில் நடந்து கொண்டிருந்த சமயத்துல wojtek இருந்த இருபத்தி இரண்டாவது டிரான்ஸ்போர்ட் டிவிஷன் பேட்டில் ஃபீல்ட்ல இருந்த வீரர்களுக்கு குண்டுகளை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதை தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த வோஜ்டெக்கும் அந்த வீரர்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சான். நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய பெட்டியெல்லாம் தனியாவே தூக்கிட்டு போயிருக்கு wojtek. இந்த சமயத்துல wojtek செஞ்ச வேலைகளுக்காகவே அது இருந்த யூனிட்ல சோல்ஜர்ல இருந்து கார்போரலா கூட ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வோஜ்டெக்கை கௌரவிக்கும் விதத்துல இது இருந்த இருபத்தி இரண்டாவது கம்பெனிக்கு wojtek ஒரு குண்டை தூக்கிட்டு போற மாதிரியான அபிஷியல் எம்ப்ளம் கூட கொடுத்துட்டாங்களாம். வோஜ்டெக்கோட இந்த செயல்களுக்காக சோல்ஜர்ஸ் மத்தியில wojtek இன்னுமே கூட பாப்புலர் ஆக ஆரம்பிச்சது. இவ்வளவு விஷயம் இருந்தாலும் wojtek soldiers கூட இருந்த சமயத்துல ட்ரிங்கிங் அண்ட் ஸ்மோக்கிங்கை கத்துக்கிட்டது யாரும் எதிர்பார்த்திராத ஒரு விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல போர் முடிவடைந்ததற்கு பின்னாடி வோஜ்டெக்கை அது இருந்த இருபத்தி இரண்டாவது கம்பெனியோட சேர்த்து ஸ்காட்லாண்டுக்கு கொண்டு போனாங்க. அங்க இருந்த உள்ளூர் மக்கள்கிட்டையும் பிரஸ்கிட்டையும் கூட ரொம்பவே பிரபலமாகி இருக்கு wojtek. அங்க ரெண்டு வருஷம் இருந்ததுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எடின்பர்க் ஜூல இது ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இறந்து போற வரைக்குமே wojtek அங்கேயே தான் இருந்திருக்கு. வோஜ்டெக்கை நினைவு கூறும் விதமாகவும் அதை கௌரவிக்கும் விதமாகவும் இது வரைக்கும் பல இடங்கள்ல அதற்கான சிலைகள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. வோஜ்டெக்கோட கதையை பேஸ் பண்ணி இப்போ ஒரு மூவி கூட உருவாகிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.